என்னதுக்கா அது? What is this? What is this? என்னதுங்க இது?
தக்காளி லெமன்.
தக்காளி லெமனா? இல்ல, இங்க எங்கேயோ பிரியாணி, சிக்கன் பிரியாணி போடுறாங்களா, சூப்பரா இருக்குமா? அது எங்கன்னு தெரியுமா?
நல்லா பண்ணு. இந்த சைடு, அந்த சைடு.
இது என்ன தக்காளி சாதம்? எவ்வளோ தக்காளி சாதம்?
25. எல்லாமே 20 தான்.
சரி சரி சரி, அதுதான் கேட்டேன். அங்கே இருக்குமா பிரியாணி? இல்லை, நல்லா ஃபேமஸான கடை, நல்லா இருக்குமா சாப்பிட்றதுக்கு? ஆ சரி, ஓகே, thank you. Biryani வாங்க தான் போகிறோம். நான் ஒரு பிரியாணி எவ்வளோண்ணா?
99.
குழம்பு எடுத்துக்கலாமா?
ஓனரம்மா வர சொல்லவா?
ஆ,
ஓனரம்மா வர சொல்லவா?
இல்லை இல்லை, அவங்களெல்லாம் வேணாம். இது பீஃப் பிரியாணியா மட்டன் பிரியாணியா? இல்லை பரவாயில்ல விடுங்க.
சிக்கனு பீஃப்ண்ணா ரெண்டு.
சிக்கன் பீஃபா? சரி, சிக்கன் ஒன்று, சிக்கன் கொடுங்க ஒன்று, சாப்பிட்டுறேன் இங்கே.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து சிக்கன் பிரியாணி அப்புறம் பீஃப் பிரியாணி ரெண்டுமே இருக்குது. நான் சிக்கன் பிரியாணி சூஸ் பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டு வேறு லெவல் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி வீடியோலாம் எடுக்கிறது ரொம்பவும் கஷ்டங்க. எப்படின்னா வீட்டில் உட்காந்து ஒரு 4 செவத்துக்குள்ளே சாப்பிடலாம். ஆனால் இப்படி கேமரா தூக்கிட்டு போய் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் எடுத்து பார்த்தா தான் தெரியும் அதனுடைய வலி. ஆனால் மற்றவங்க எடுக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் கூட ஆள் இருப்பாங்க, பின்னாடி ஒருத்தவங்க போவாங்க, முன்னாடியே பர்மிஷன் வாங்குவாங்க. ஸோ இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறமேட்டு சொல்லுங்கள். சாப்பாடு பாருங்கள். இந்த பிரியாணி வந்து பார்க்குறது வந்து பார்த்தோன்னா சிக்கனெல்லாம் வந்து அதிலே போட்டு செஞ்சுருக்காங்க. சில கடையிலலாம் பார்த்தோன்னா சிக்கனை வந்து தனியாக கிரேவி மாரி செஞ்சு அது கூட எடுத்து வச்சு கொடுப்பாங்க. ஆனால் அது நல்லா இருக்காது. சிக்கனை வந்து கல்யாணத்தில் பாய் வீட்டில் அல்லது மற்ற ஃபங்க்ஷன்லலாம் பார்த்தோன்னா சிக்கனெல்லாம் வந்து அதிலே போட்டு பிளேட் அடிப்பாங்க. ஸோ அதுதான் பார்த்தோன்னா இப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தனியாக கிரேவி மாரி வச்சுன்னா அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இதுலேயும் அப்படி தான் இருக்குது பாருங்கள். கறியெல்லாம் வந்து மசாலா நல்லா ஊறி செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் சாப்பிட்டு பார்க்கல. ஸோ பிரியாணியை பார்த்தாலே தெரிஞ்சு நம்மளுக்கு சாப்பிட தேவையில்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாயில் வைக்கும் போதே தெரியுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இதை பக்கத்தில் புதுசாக வந்து சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, ஆர்ஆர் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு கடை ஒன்று திறந்தாங்க. அது நிறைய இடத்துல எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் இங்கே நான் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். 200 ரூபா 210 ரூபா சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தோன்னா அந்த ஒரு டேஸ்ட் அதில் இல்லை. ஒரு மாதிரி நான் போனப்போ அப்படி இருந்துச்சா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. அதை நம்ம வெளியில் சொல்லக்கூடாது. ஆனால் இது 100 ரூபா தான், இது 90 ரூபா தான் இது முட்டை வைக்காமல். ஆனால் இது பார்த்தோன்னா ஒரு மாதிரி பிரியாணியெல்லாம் பார்த்தா ட்ரையாக இருக்கும். அதாவது அந்த நீர் இல்லாமல் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கணும், அதாவது காஞ்சி போன மாதிரி இருக்கணும் பிரியாணி. அப்போ தான் பார்த்தோன்னா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த டேஸ்ட்டு வந்து இதில் இருக்குது இதில். ஸோ நான் விளையாட்டுக்கு சொல்லல, நீங்களே போய் சாப்பிட்டு வேணால் பாருங்கள். இந்த கடை எங்கே இருக்குன்னா கடலூர் சாவடி என்ற ஒரு இடத்துல இருக்குது. நீங்கள் நால்மூர் ஸ்டாப்பில் இருக்குது. நீங்கள் போனாலே தெரியும்.
இந்த கடையில் ஒரு தப்பு ஒன்று பண்ணிட்டேங்க. என்னென்னா, சாப்பிட்டுட்டு நான் வரும்போது பார்த்தோன்னா காசு கொடுக்காம வந்துட்டேன். அவங்க என்னென்னா காசு என்கிட்ட கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் நானாக யோசித்து மறுபடியும் போய் காசு கொடுத்துட்டு வருவேன். அதை நீங்கள் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் பார்க்கலாம். என்னடா ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தோன்னா வீட்டில் உட்காந்து சாப்பிடுவேன், இப்போ பார்த்தோன்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். வீட்டில் உட்காந்து சாப்பிட்றது எனக்கு பிடிக்கலங்க. இது மாதிரி வந்து ஹோட்டலில் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஓகே சொன்னால் போதும், எங்கே வேணாலும் போக நான் தயாராக இருக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் தமிழ்நாடு அல்லது கர்நாடகா, சவுத் இந்தியன், கேரளா, ஆந்திர பிரதேசம் இந்த மாதிரி இடமெல்லாம் நான் சொன்னால் கண்டிப்பாக போவேன் நான். அதுவும் இந்த முக்கியமான இடமெல்லாம் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் எங்கே வேணாலும். இப்போது சாப்பிட்டுன்னு இருக்கிறோன்னா நம்மளால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஃப்ரீயாக சாப்பிட முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க, இது யார், யூடியூப் சேனலா, என்ன யூடியூப் சேனலுடைய நேம் சொல்லுங்கள், என்ன சேனல் நான் பார்க்க போகிறேன், வீடியோ எப்போ அப்லோடு பண்ணுவீங்க, அதெல்லாம் சும்மா சும்மா கேட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் கூட இந்த வீடியோவில் நான் வந்து ஸ்கிப் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லி தான். ஸோ ஒரு சிலது வந்து நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்னா யதார்த்தமாக ஒரு வீடியோ வந்து பண்ணுறதை அப்படியே எடுக்கணும், ஒரு ஆக்ஷன் மாரி இல்லாமல் நேச்சுரலாக இருக்கணுன்றதுனால ஒரு சில இதை வந்து நான் இதை காட்டியிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் பார்க்கலாம். சாப்பாடு நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. சரி அதெல்லாம் ஓகேடா, கண்ணாடி ஏன் போட்டுன்னு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஸோ அதையும் நான் இப்போ சொல்லிடுறேன், கண்ணாடி நான் ஏன் போட்டுன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு. நம்ம வெளியில் எங்கேயாவது போயிட்டு விளாக் பண்ணும்போது பார்த்தோன்னா நம்ம எல்லா இடத்துலையும் திரும்பி திரும்பி பார்ப்போம், யாராவது நம்மளை பார்க்குறாங்களா அல்லது நிறைய விஷயம் நம்ம எங்கே பார்க்குறோன்னு சொல்கிறது வந்து மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா இந்த கிளாஸ் போடுறது. ஏன்னா வீடியோவிலையும் பார்த்தோன்னா அது நல்லா இருக்காது, திரும்பி திரும்பி கண்ணை உருட்டி உருட்டி பார்க்குறது ஒரு பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து கிளாஸ் போட்டுட்ருக்கேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
அப்புறம் இதில் நான் சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தோன்னா, சப்ஸ்கிரைபர் எந்த சேனலுடைய நேம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அதுலேயும் இதில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள். ரொம்ப நன்றி.
Chicken biryani super, செம்ம டேஸ்ட்டு.
யூடியூப் சேனலா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, ஏன் யூடியூப் சேனலில் தான்.
இல்லை தெரியல.
யூடியூப்.
ஆமாங்க, கோயம்புத்தூர் தானே.
யூடியூப் சேனல் நேம் என்ன bro?
Channel name Aaron vlogs Tamil. அதில் பாருங்கள், ஆரோன் ஃபாஸ்ட் ஈட்டிங்னு போடுங்க.
அந்த பக்கம்
Aaron fast eating.
யாரு அவங்க அன்னைக்கு
ஒரு ஃப்ரெண்டு சொன்னார் இங்கே கடை இருக்குன்னு, அதனால தான் வந்தேன்.
பேசுகிறேன்.
இல்லையே, R1 fast வீட்டியா?
R1
Aaron fast eating,
pass PS
Aaron fast ஈட்டிங்னு பாருங்கள், சேனல் வரும்.
இல்லை
வரலீங்களா?
டவர் நெட்டு கிடைக்கும்.
அப்புறமேட்டு பாருங்க.
இப்போ வீடியோ எடுத்தால் எப்போ அப்லோட் பண்ணுவீங்க?
நாளைக்கு பண்ணிவிடுவோம், 2 நாளில் பண்ணிவிடுவோம்.
ரெண்டு சிக்கனா?
சாப்பாடு சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டேன், அதனால் இங்கே சரியாக சாப்பிட இருந்தாலும் நல்லாயிருக்கு.
நான் வீட்டில் முட்டை வைக்கலாம்ல?
தெரியும்.
சாப்பாடு சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டேன், அதனால் இங்கே சரியாக சாப்பிட இருந்தாலும் நல்லாயிருக்கு.
நான் வீட்டில் முட்டை வைக்கலாம்ல?
தெரியும்.
இந்த இதுதாங்க சேனல், இதுதான் என் சேனலில் விளம்பரம் வருது, ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
புரியல.
ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்க.
போட்டிருக்கானடா தம்பி. இல்லையா?
நாட்டில் உங்களுக்கு
ஏன்?
ஓகே ப்ரோ,
ஓகே.
சாப்பாடு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு ப்ரோ. வரேன் ப்ரோ, பாய் ப்ரோ. சாப்பாடு நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கு. வரேங்கண்ணா, நான் போயிட்டு வரேங்கண்ணா. ஐயோ காசு கொடுக்கல அண்ணா, காசு கொடுக்கவே இல்லை, ஞாபகமே இல்லை. நீங்களும் கேட்கல போல. நீங்கள் கேட்கலையா?
இல்லை ப்ரோ, கேட்கல ப்ரோ.
யூடியூபர்னால கடைக்கு ஸ்பெஷல் அதுதான்.
ஐயோ உங்களுக்கு தெரியாதா? தெரிஞ்சு இருந்தீங்களா?
இல்லை இல்லை, தெரியல ப்ரோ. நான் அதனால தான் நேற்று 100 தான் ப்ரோ.
சரி, 100 ரூபா எவ்வளோ பிரியாணி எவ்வளோ?
எக் வச்சா 100, இல்லைன்னா 90.
சரி ஓகே, thank you. ஆ சரி ஓகே. காசு கொடுக்கவே இல்லை, அவங்க கேட்கவே இல்லை, காசு கேட்கவே இல்லை. நானே போய் கொடுத்துட்டு வரேன்.